வாக்குத்திருட்டு போன்ற சொற்களை பயன்படுத்துவது கோடிக்கணக்கான வாக்காளர்கள் மீதான தாக்குதல். தேர்தல் ஆணையம் கண்டனம். டெல்லியில் தெருநாய்களை காப்பகத்தில் அடைப்பது தொடர்பான வழக்கில் மறு விசாரணை தீர்ப்பை ஒத்திவைத்தது உச்சநீதிமன்றம். விடுதலை நாளை முன்னிட்டு கல்பாக்கம் அணுமின் நிலைய வளாகத்தில் 5 அடுக்கு பாதுகாப்பு, தொழில் பாதுகாப்பு படையினர் தீவிர ஆய்வு. விடுதலை நாளையொட்டி anbumani ramadoss வாழ்த்து. தமிழக மக்களின் உரிமைகளை மீட்டெடுக்க உறுதி. நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்திற்கு தடை கோரிய நபருக்கு 1 லட்சம் ரூபாய் தண்டம் விதித்து வழக்கை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி பாசனம் மற்றும் குடிநீர் தேவைக்காக திறக்கப்படும் நீரின் அளவு 10,000 கன அடியாக அதிகரிப்பு. தென்காசியில் காணொலி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்த விளையாட்டுத் திடலுக்கு பேருந்து வசதி ஏற்படுத்தி தர வீரர்கள் கோரிக்கை. 3 மாதங்களாக ஊதியம் வழங்கவில்லை என புகார். கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டம். தாராபுரம் அருகே அமராவதி ஆற்றில் அஸ்தியை கரைக்கச் சென்றவர்கள் மீது தேனீக்கள் கொட்டியதில் காயமடைந்த 16 பேருக்கு தீவிர சிகிச்சை. விடுதலை நாளையொட்டி அரியலூர் மாவட்ட விளையாட்டுத் திடலில் காவலர்கள், மாணவ மாணவியர் அணிவகுப்பு ஒத்திகை.